புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்வார், கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று சொல்வார். அதை தமிழகத்திலே எந்த தலைவர்கள் பின்பற்றினார்களோ இல்லையோ, அண்ணன் சமநீதி போராளி அவர்கள் பின்பற்றினார். ஒடுக்கப்பட்டு கிடந்த, பிரித்தாளப்பட்டு கிடந்த இந்த முத்தரையர் சமூகத்தை ஒன்று சேர்ப்பதற்காக, ஒரே அணியில் திரட்டுவதற்காக வீதிதோறும் கற்பித்தார். கிடைக்கிற இடம் எதுவாக இருந்தாலும் சரி. இப்படி மேடை 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி மேடை கிடையாது. இன்னைக்கு ஒரு 2 லட்சம், இன்னைக்கு ஒரு 2 லட்சம் செலவு பண்ணி கூட்டம் நடத்துறதுக்கு ஆள் இருக்கு. ஆனா 10 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அது மாதிரி ஆள் இல்ல. 10 ஆண்டுகளுக்கு முன்பு. ஆனா என்ன பண்ணோம்? கிடைக்கின்ற இடம் எதுவாக இருந்தாலும் சரி, அது ஆலமரத்தடியா, அரச மரத்தடியா, வேப்ப மரத்தடியா, எதுவா இருந்தாலும் சரி, மக்களிடத்திலே பேசினார், மக்களிடத்திலே அரசியல் கருத்துக்களை விதைத்தார். அதுதான் இன்னைக்கு எல்லா அரசியல்வாதியும் முத்தரையர் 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 என்று முழங்குகிறார்கள். அதற்கு காரணம், அதற்கு விதை போட்டவர் அண்ணன் சமநீதி போராளி KK Selvakumar. இன்னைக்கு யார் வேணாலும் சங்கம்னு வரலாம். இன்னைக்கு யார் வேணாலும் முத்தரையர் மக்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லலாம். அதை சொல்ல வைத்தவர் முத்தரையர் அரசியலை பேசாது தமிழக அரசியல் இல்லை என்ற நிலையை உருவாக்கியவர் அண்ணன் சமநீதி போராளி அவர்கள். இன்னைக்கு பேசுறாங்கல்ல, முத்தரையர்களை பேசாம தமிழகத்தில் அரசியல் இல்லை, அந்த நிலையை உருவாக்கி இருக்கிறோம். 13 ஆண்டு கால உழைப்பு. இந்தியா சுதந்திரம், இந்தியாவை கேட்டீங்கன்னா மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னு வாய்மைய பேசுவான் எல்லாம். எல்லா ஜனநாயகவாதியும் இந்தியா என்பது மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படிமா. இந்த மிகப்பெரிய ஜனநாயக நாடிலே முக்கால் நூற்றாண்டிற்கும் மேலாக ஒரே ஒரு சமூகம் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக இந்த நாடாளுமன்ற மண்ணை மிதிக்காமல் இருக்கிறது என்று சொன்னால் பாவப்பட்ட இந்த முத்தரையர் சமூகம் மட்டும்தான். எல்லா சமூகத்திலும் எல்லா சமூகமும் நாடாளுமன்றத்துக்கு போயிருச்சு மாநிலங்களவை உறுப்பினரா. இப்ப தேர்தல் நடக்குது பாருங்க, திமுக சார்பில் அதிமுக சார்பில் அறிவிச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாநிலங்களவை உறுப்பினராக இந்த சமூகத்திலே 1,25,00,000 பேர் வாழுகிற முத்தரையர் சமூகத்திலிருந்து இதுவரை ஒருவர் கூட நாடாளுமன்ற மண்ணை மிதித்ததில்லை. 17க்கும் மேற்பட்ட மக்களவை தேர்தல் நடந்துவிட்டது. ஒரு மக்களவை தேர்தலுக்கு ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலே 17 எம்பிக்கள், 17 மக்களவை உறுப்பினர்கள் இந்த சமூகத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு சென்றிருக்க வேண்டும். ஆனால் இதுவரை 4 பேர் தான் சென்றிருக்கிறார்கள். இப்ப இது எவ்வளவு பெரிய சமூக அநீதி! இந்த சமூக அநீதியை இழைத்தது யார்? யார் இழைத்திருக்க முடியும்? காலங்காலமாக யாருக்கு நாம வாக்கு செலுத்தணும்? தமிழர் தேசத்துக்காக.
60 ஆண்டு காலமா அண்ணன் கே கே செல்வகுமாருக்கா ஓட்டு போட்டீங்க? யாருக்கு போட்டீங்க? அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் காலம் காலமாக வரிந்து கட்டி கொண்டு வாக்கு செலுத்தினோமே, நம்முடைய வாழ்க்கையிலே அவர்கள் ஏதாவது செஞ்சு வச்சார்களா? இப்ப பேசுறதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்களா? நாடாளுமன்ற மண்ணை இதுவரை இந்த சமூகம் மிதிக்கல. மக்களவைக்கு இதுவரை 4 பேர் தான் போயிருக்காங்க. இதையெல்லாம் எந்த அரசியல் கட்சியாவது பேசி இருக்கிறதா? அதிமுகவுக்கு வாக்கு செலுத்துனீங்க, திமுகவுக்கு வாக்கு செலுத்துனீங்க, என்னைக்காவது இதை பத்தி கவலைப்பட்டிருக்காங்களா? ஐயோ, முத்தரையர் சமூகம் இதுவரை மாநிலங்களவை எம்பியாக ஆகலையே, அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே, எந்த கட்சியாவது பேசி இருக்குமா?